ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Nala Thamayanthi இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டாகவே பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் நலன் தமயந்தி இவங்க ரெண்டு பேரும் செகண்ட் ரவுண்டில் கலந்துக்கிறதுக்காக போயிருக்காங்க. நம்ம தமயந்திக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அபிராமி, பிரீத்தி, தமயந்தியோட பெரியம்மா, வருண் எல்லாமே இருக்காங்க. ஆனால் இங்கே நலன் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தன்னுடைய அம்மாவை தன்னுடைய டீமுக்கு வந்து சேர சொல்கிறாங்க. ஆனால் அபிராமி சொல்லிடுறாங்க, நீ எது கொடுத்தாலும் என்ன சமைக்க சொன்னாலும் ரொம்ப தைரியமாக நின்று சமைச்சிருவ. ஆனால் நம்ம தமயந்தி அப்படி கிடையாது, ரொம்ப பயந்த சுபாவம். அதனால் நான் தமயந்திக்கு சப்போர்ட்டாக தமயந்தி டீமில் இருக்கேன், நீ வேணும்னா பிரீத்தியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி பிரீத்தியை நலனுடைய டீமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நலனும் பிரீத்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜட்ஜஸ் வராங்க. செகண்ட் ரவுண்ட் என்னன்னு சொல்கிறாங்க. செகண்ட் ரவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பாரம்பரிய முறைப்படி வந்து சமைக்கணும். ஆதி காலத்தில் எப்படி சமைச்சாங்களோ அதே மாதிரி பாரம்பரிய முறைப்படி வந்து சமைக்கணும். உங்கள் இஷ்டப்படி எதுனாலும் சமைங்க, ஆனால் கொடுத்த டைமுக்குள்ளே வந்து சமைச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிறாங்க. சரி, சிம்பிளாக ஒரு சாலட்டை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலட்டை வந்து ரெடி பண்ணுறாங்க. தமயந்திக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே வந்து கிளிக் ஆகவே இல்லை. ஸோ ரொம்பவே திணறி போகிறாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் நம்ம தமயந்திக்கு குட்டியாக ஒரு ஐடியா வருது. சடனாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ தமயந்தியை வருண் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே இல்லைன்னு சொன்னதும் ஒரு வேளை சொல்லக்கில்லாமல் ஓடி போயிட்டாலோ அப்படின்னு சொல்லி இங்கே நலன் ஒரு பக்கம் வந்து சொல்ல இவங்க எல்லாருமே ரொம்ப பயந்து போகிறாங்க. அப்போ தான் தமயந்தி ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தா கையில் ஒரு பானை, கல், அப்புறம் கொஞ்சம் விறகு இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தமயந்தி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஜட்ஜஸ் சொன்ன மாதிரியே பாரம்பரிய முறைப்படி சமைக்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம தமயந்தி என்ட்ரி கொடுக்குறாங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் கௌசி.